வசந்தி, சாவி கொத்த கூட. இதுல எது பீரோ சாவி? ஒரு ரூம் எங்க? முன்னால போ. இதானே உன் பீரோ? தம்பி எப்படி இருக்கு? பரவாயில்ல. ஏய், ஏன் உன் மூஞ்சி இப்படி போகுது? தொடக்கூடாது உன் புடவைய. உங்க இஷ்டம் போலே செய்யுங்க, நான் ஒண்ணும் சொல்லல. என்னது ஒரு ஜீன்ஸ், ஃப்ராக்ஸ், ஸ்லீவ்லெஸ், பேக்லெஸ் ஒண்ணுத்தையும் காணுமே. சுத்த கண்ட்ரி செலெக்ஷனா இருக்கு. இதோ இந்த புடவை கிழிச்சு.
ஐயோ, இது என் கல்யாண புடவைங்க.
இருந்தா
கல்யாண பந்தல்ல பெரியவங்க கையால ஆசீர்வாதம் பண்ணி வாங்கின புடவைங்க.
இதுல ஒரு மினி பாவடையும் கையில ரவிக்கும் தைக்கலான் இருக்கு.
வேண்டாமா, உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த புடவை என் தெய்வமா நான் இருந்துகிட்டு இருக்கேன்.
புடவையாவது தெய்வமாவது. ஆனந்தி,
ஐயோ வேண்டாமா, ஐயோ.
ஏய், கால் எடுங்க. எடுக்க மாட்டீங்களா? நான் என் ரூமுக்கு போகணும், வழி விடுங்க.
இல்லைன்னா என்ன செய்ய?
அம்மா கூப்பிட.
அம்மா கூப்பிட போறியா? கூப்பிடு. என்ன செய்வாங்க?
என்ன பண்ணுவாங்களா?
என் பசங்களை எல்லாம் பார்த்து தடியா தடியாங்குது. என்ன கோலம் பண்ணி வச்சிருக்கு.
ஏம்மா இப்படி செய்யறேன்னு கேட்ட போடா கலவா அப்படிங்கிற. இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு
என்னங்க
அடி ஒண்ணு இல்ல.
இந்த சின்னஞ்சிறு வாயால நாங்க இப்படி சீரழியணுமா? வசந்தி, இந்த அவமானத்துல பொறுத்துக்கணும்னு எங்களுக்கு ஒண்ணும் அவசியம் கிடையாது.
இப்பவே நான் சேகர்கிட்ட போய்
ஐயோ, தயவு செஞ்சு நில்லுங்க. அப்படியே சொன்னேன், இனிமே சொல்லுங்க. சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
இது
அழாதம்மா, அழாத. என்ன நடந்தது?
இவங்கெல்லாம் என்ன போட்டு அடிச்சுட்டு அம்மாட்ட போய் சொல்லிட்டாங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வசந்திக்காக இவ்வளவு நாளா பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ரெண்டு நாள் முடிவு கட்டிடுறேன். நீ பேசாம நீ கிழவா, அந்த கொலையை வச்சுத்தானே இவ்வளவு அநியாயம் பண்றீங்க? அதை நானே செஞ்சதாக போலீஸ் கிட்ட சொல்லி எல்லா பழியும் ஏத்துக்கிறேன். வர்றது வரட்டும். இன்னைக்கு சாயங்காலம் திரும்பி வர்றதுக்குள்ள இங்க யாரும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்க உங்க எல்லாரும் கூட கைலாசத்துக்கு அனுப்பிச்சிருவேன்.
மிஸ்டர், சும்மா மிரட்டாதீங்க. எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும்.
நீங்க இங்கிருந்து போறீங்களா இல்லையா?
வசந்தி!
இங்கிருந்து போயிடுங்க. ஐயா, தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிருங்க.
ஒரு தரம் ஒரு தரம் எத்தனை தரம் அவமானப்படுறது?
இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
நான் ஒரு முடிவு கட்டிட்டேன். வசந்தி, இன்னைக்கு உங்க மாமா பேசிட்டு போன பேச்சுல நான் இடி விழுந்த மாதிரி ஆயிட்டேன். இனிமே நாங்க இந்த வீட்டை நிம்மதியா வாழ முடியாது.
அப்படியெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாம். சத்தியமா சொல்றேன், மாமா சொல்றபடி எதுவும் நான் நடக்க விட மாட்டேன். என்ன நம்புங்க ஐயா.
எங்களுக்கு ஆபத்தா எதுவும் நடக்காதுன்னு நாங்க நம்புறதா இருந்தா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்ன வழி? உடனே சொல்லுங்க, நான் நிறைவேற்றி வைக்கிறேன். சொல்லுங்க.
நீ இந்த வீட்டை விட்டு போகணும்.
இந்த வீட்டை விட்டு போகணுமா? நீங்க சொல்றது
நல்லா யோசனை பண்ணி தான் சொல்றோம்.
நான் என்னங்க தப்பு செஞ்சேன்? என் குழந்தையும் புருஷனையும் விட்டு நான் எதுக்காக வீட்டை விட்டு போகணும்?
உன் மாமனுடைய அகம்பாவத்தை அடக்கணும்னா, நாங்க ஆபத்து இல்லாம வாழணும்னா நீ இந்த வீட்டை விட்டு போகணும். எங்க ஆனந்திக்கும் சேகருக்கும் கல்யாணம் நடக்கணும்.
கல்யாணமா? நான் இருக்கும் போது அவருக்கு இன்னொரு கல்யாணமா? எப்படிங்க இது?
அதை பத்தி நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
ஒன்ன பிரிச்சு ஆனந்திக்கு சேகருக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
அதுல நாங்க எக்ஸ்பர்ட்.
ஐயோ, கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம பேசுறீங்களே. சத்தியமா சொல்றேன், என்னால உங்களுக்கு எந்த தீங்கும் வராது. இந்த வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கங்க, எது வேணாலும் செய்யுங்க. ஆனா உங்க முடிவை மட்டும் மாத்திக்கங்க ஐயா. அம்மா, உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுறேன், உங்க முடிவை மாத்திக்கங்கம்மா.
ஆமாப்பா, முடிவை மாத்திக்கங்கப்பா. சுமாரா முடிவை மாத்திக்க முடியாது.
அப்பா, நான் வீட்டை விட்டு போய்தான் ஆகணுமா? என் கண் முன்னாலேயே என் புருஷனை தாரவார்த்தை கொடுத்துதான் ஆகணுமா? அப்பதான் உங்களுக்கு சந்தோஷம் வருமா?
எங்களுக்கு மட்டும் இல்ல, உனக்கும் ஓரளவு சந்தோஷம் ஏற்படும். சொன்னதை கேட்டா கண்ணாலையாவது உன் புருஷனை பாத்துக்கிட்டு இருக்கலாம். இல்ல போலீஸுக்கு ஒரே ஒரு போன், இந்த வீட்டுக்கு வந்த என் பொண்ண அநியாயமா அடிச்சு கொன்னுட்டாங்கன்னு சொன்னா போதும், எல்லா வெட்ட வெளிச்சமாயிரும். இந்த குடும்ப கௌரவம், உன் புருஷனுடைய மானம் எல்லாம் அடியோட நாசமாயிரும். என்ன சொல்ற?
ஐயோ,
அப்ப சொன்னபடி கேக்குறியா?
கேட்கிறேன்.
கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறியா?
சம்மதிக்கிறேன், சம்மதிக்கிறேன், சம்மதிக்கிறேன்.
வசந்தி, ஆமா, ஏன் கப்பல் கிளம்புற மாதிரி கண்ணத்துல கை வச்சிட்டு இருக்க? நானும் பாம்பே போயிட்டு வந்தாலும் பாக்குறேன், ஒரு மாதிரியாவே இருக்க. என்ன சமாச்சாரம் என்கிட்ட சொல்லக்கூடாது?
அன்பே வருவானம் நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நீங்க தான் எனக்கு எந்த குறையுமே வைக்கலையே, இது நான் ஏன் கவலைப்படணும்?
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதி. ஓ, வாமா வா. ஓடியா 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 ஓடியா. என்னம்மா,
எனக்கு என்னப்பா கொண்டு வந்திருக்கீங்க?
நான் எப்போது விரும்புகிற வந்திருக்கேனா? இத பத்தியா, உனக்கு பிடிச்ச சாக்லேட், உங்க அம்மாவுக்கு பிடிச்ச மல்லிகைப்பூவும் பால்கோவாவும். வசந்தி, ரோஜா பூ டிசைன் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், பாத்தியா?
அம்மா, நான் வெளியே போய் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சாக்லேட் கொடுத்துட்டாரம்மா.
ஓகே வசந்தி, நீங்க நானும் ஒன்னா வெளியில போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல? ஒரு சினிமாவுக்கு 2 டிக்கெட் கொண்டு வந்திருக்கேன். இந்த புடவையை கட்டிக்கிட்டு நீ சீக்கிரம் ரெடி ஆயிடு, நான் 5 நிமிஷத்துல வந்துடுறேன். யாரு? ஹலோ ஹலோ, யாரு வசந்தி?
அது என் ஃப்ரெண்ட் நளினி, எப்ப இப்படிதான் கலாட்டா பண்ணிட்டு இருப்பா.
சரி சரி, சினிமாவுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் ரெடி ஆயிடு.
ஹலோ, ஆமா,
சரியா இரவு 7 மணிக்கு வா. நீ வரல உன் புருஷனோட மானத்தை ஊர் சிரிக்கிறாப்படி செய்திடுவேன். என்ன வர்றியா? ஏன் பேசாம இருக்க? நீ வர்றியா நானே வரட்டுமா?
வேண்டாம், நானும் வரேன்.
வசந்தி, what is this? என்ன பேசாம உட்கார்ந்துட்டு இருக்க?
உடம்பு சரியில்லை, கொஞ்சம் தலைவலியா இருக்கு.
நான் டாக்டர் போன் செய்யறேன்.
வேண்டாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும்.
அப்போ சினிமா ப்ரோக்ராம கேன்சல் பண்ணுவோம்.
இல்ல, நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்டுல இருக்கேன்.
ஓகே.